அவன் வந்து நம்மளுக்கு அப்பாங்க, நம்ம வந்து அவரோட பிள்ளைங்க. அப்பா எனக்கு இந்த கார் வேணும்பா, நீ மனப்பூர்வமாக கேட்டுப்பாரு, உனக்கு கார் வாங்கி தரலன்னு கேளுங்க. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்கள் அப்பா நீங்களும் ரோட்டில் போயிட்டு இருக்கிறீங்க, உங்கள் அப்பா உங்கள் கையை பிடிச்சா சேஃப்டியா, நீங்கள் உங்கள் அப்பா கையை பிடிச்சா சேஃப்டியா?
அப்பா என் கையை பிடிச்சி.
கோவிலில் போயிட்டு முருகா ஆறுமுகா சிவபெருமானே எம்பெருமானே, இது நிறைய பேர் அங்கே போய் சண்டை போடுவாங்க. ஐயோ எனக்கு திருநூறு கொடுவாங்க, எனக்கு அதை கொடுவாங்க, இது கூட ஏன் இப்போ ஒரு ஏசி போட்டால் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? சில்லுன்னு அந்த ஹாட்டில் இருக்கும்போது அதுதாங்க சிவபெருமான். நடந்துட்டு இருக்கிறோம்பா பஸ் ஸ்டாண்டில், பஸ்ஸு வரலப்பா, என்னடா டக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு வந்து ஏய் வாப்பா காரில் போகலாமா, அப்பா அந்த காரில் போகிற ஒரு ஃபீல் அதாங்க சிவபெருமான். நான் வந்து சிவனை கும்பிட்றேன், பணம் வரல, அவன் மட்டும் பணக்காரனாக இருக்காங்க, அவனுக்கு பிறப்புன்னு உனக்கு பிறப்பு கிடையாது, உனக்கு பிறப்பாக வேணும் மறுபடியும். எதுக்கு பிறப்பு வேணும், என்ன பண்ண போகிற பிறந்து? சிவபெருமானை பற்றி கேளுங்க, எவ்வளோ நேரம் வந்து பேசிகிட்டே இருப்பேன். தேவாரத்தை பற்றி கேளுங்க, சொல்லிகிட்டே இருப்பேன். உண்மையாக மயான கொள்ளை பற்றி எனக்கு தெரியும். மயான கொள்ளை பற்றி ஒரு விஷயம் மட்டும் தெரியும்.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட நேர்காணலில் திரு ரமேஷ் பாபு அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம சிவராத்திரி அதை குறித்து பல விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபஸ்ட்டு சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வருட வருடம் வந்து எல்லாராலையும் கொண்டாடப்பட்டு வருது. அப்படி இருக்கும்போது இது எப்படி ஆரம்பித்தது, எதற்காக கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறது தெரியாமலே நிறைய பேர் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இது எப்படி ஆரம்பிச்சது?
அரியின் மருகோனே ஆறுமுகன் வேலனே ஹேமரன் சங்கரனே விநாயகனே போற்றி போற்றி. ஆறுமுகம் அருளுடும் அனுதினமும் ஏறுமுகமே தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பான கடவுள் தானா சிவபெருமான் தான். அது உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை அந்த உணர்வுபூர்வமான ஒரு ராத்திரி தான் சிவராத்திரி. அதாவது பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் அடைந்த நாள் maha shivaratri. 6 கால பூஜைகள் கோவிலில், பக்தர்களோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே வந்து சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. அன்றைக்கி அந்த சிவாய நம, நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. சிவாய நமன்ற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் உச்சரித்து கொண்டு இருந்தாலே நம்ம செஞ்ச கர்மா, பூர்வ ஜென்ம கர்மாக்கள் எல்லாமே வந்து போயிடும். சிவபெருமான் சிவாய நம என்று சொன்னாலே போதும். கோயில்கள் 6 கால பூஜை, அந்த லிங்கோத்பவனோட அபிஷேகங்கள் நடக்கும். 6 கால பூஜை அபிஷேகம் நடக்கும் சுவாமிக்கு.
ஸோ அந்த காலையிலேருந்து நம்ம வந்து விரதம் இருந்து சிவாய நமன்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட நம்மளுக்கு பிடிச்ச கோயிலில் போயிட்டு அமர்ந்துட்டு சிவாய நமன்ற பேரை மட்டும் உச்சரித்துட்டு நம்மளோட தியானத்தை, நம்மளோட மைண்டை, நம்மளுடைய இதை வந்து உணர்வுகளை, எண்ணங்கள் எல்லாமே சிவபெருமான் மேலே செலுத்துகிறோம். நம்ம சிவபெருமான் வந்து ஒரு நண்பனாக பார்க்கணும். எப்படின்னா, இப்போ உங்களுடைய ஒரு நண்பனுக்கு ஒரு கல்யாணம் டான்ட்டு வச்சிங்க, உங்களோட சகோதரனுக்கு ஒரு கல்யாணம், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு கல்யாணம், கல்யாணத்துக்கு எப்படி போவீங்க? அதுதான் maha shivaratri. அந்த மாதிரி சந்தோஷமாக போகணும் நம்ம. ஐயோ சிவபெருமான் கோயிலுக்கு சந்தோஷமாக போயிட்டு சிவாய நம சிவாய நம சிவாய நம சொல்லிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, சிவபெருமானோட அந்த ட்ராவல் வந்து உங்க கூட வந்துட்டு அந்தளவுக்கு இருக்கும். அந்த வைப் வந்து அந்த மாதிரி இருக்கும். அந்த உணர்வு அதை நீங்கள் உணர்வு கொள்ளும்போது அது அது வந்துட்டு அது வார்த்தைகளே இல்லைங்க, எல்லை இல்லாத வார்த்தைகள். ஆக்சுவலாகவே நம்மளோட கர்மாக்கள், நம்ம எவ்வளோ கர்மாக்கள் செஞ்சுருப்போம், அந்த கர்மாக்களோட பிறவி தான் இந்த பிறவி. நம்ம வந்து பிறப்பின் பயன்.
ம்.
அதில் வந்து என்ன பண்ணுவார்னா, நம்மளோட வினைகளை வந்துட்டு சிவபெருமான் வந்து ஒரு கரண்டி தாங்க கொடுக்குறாரு.
ம்.
ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம், ஒரு பேங்க்கில் நீங்கள் கடன் வாங்குறீங்க, 1000 ரூபாய் கடன் வாங்குறீங்க, கடனை கட்டுறீங்க, கட்டி தான் ஆகணும் கடன். அந்த மாதிரி தான் நம்ம செஞ்ச கர்மா என்ன பண்ணுவாருன்னா, சிவாய நம சிவாய நமன்னு சொல்லும்போது நம்ம செஞ்ச கர்மாக்கள் 1,00,000 ரூபா வந்துருந்துச்சு, அது 1000 ரூபாய் ஆக்கிடுவார் சிவபெருமான். நம்ம வினையை நம்ம சம்பாதிச்சு தான் ஆகணும். இவ்வளோ பெரிய கல் நம்ம தலைமால பட போகுதுறான்னு வச்சுங்களேன், சின்ன கல்லில் பட்டுட்டு போயிடுவார். காரில் போயிட்டுருக்கிறீங்க, சிவாய நம சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறீங்க, maha shivaratri சிவாய நம, பஞ்சர் கிடையாது என்ன போதும் உங்கள் கார் பஞ்சர் ஆகும். அவன் பக்கத்தில் இருக்கிறான்ல, எங்கேயோ பஞ்சர் ஆகிட்டு. இதுதான் அந்த maha shivaratri அன்றைக்கி அவ்வளோ நித்தமாக திருநூறு இட்டுட்டு நம்ம சிவபெருமான் மட்டும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா பிறவை பயணம் வந்து கண்டிப்பாக அடைவோங்க. இன்னொன்றுங்க, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம். ஆக்சுவலாக சிவபெருமான் கேட்டால் கொடுக்கக்கூடிய கடவுளுங்க. அவன் வந்து நம்மளுக்கு அப்பாங்க, நம்ம வந்து அவரோட பிள்ளைங்க. அப்பா எனக்கு இந்த கார் வேணும்பா, நீ மனப்பூர்வமாக கேட்டுப்பாரு, உனக்கு கார் வாங்கி தரலன்னு கேளுங்க. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நாங்கள் ரமேஷ் பாபு சார் நீங்கள் சொன்னீங்க இன்றைக்கி சேனலில் இந்த மாதிரின்ட்டு, நல்ல படிப்பு வேணும்ப்பா, நல்ல பிள்ளை வேணும், நீங்கள் அன்பாக கேட்கணும். இப்போது உங்கள் அப்பா இருக்கிறாரு, உங்கள் ஃபாதர் இருக்கிறாரு, நீங்கள் இப்போ படிக்க வச்சுருப்பார் உங்களை. உங்கள் அப்பாட்ட கூட ஒரு பண்டிகை அதிகமாக கேட்குறீங்க, உங்கள் அப்பா உங்களுக்கு இல்லைன்னு சொல்லுவாரா? அவர் தாங்க சிவபெருமான், உலகத்தையே வந்து ஆண்டவன், ஆண்டு கொண்டு இருக்கிறவர் அவர். இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. கடவுளை வந்து அன்பாக தாங்க வேணும். அவர் வந்து நம்மளோட நண்பருங்க கடவுள். எல்லாம் கடவுள்னா பயம், பக்தி. பக்தி என்னன்னு அன்பு செலுத்து. நீ ஒருத்தர்கிட்ட அன்பானாலும் துரோகம் பண்ணுவீங்களா? உங்கள் நண்பர்கிட்ட நீங்கள் அன்பானா உங்கள் நண்பருக்கு துரோகம் பண்ணுவீங்களா? பயம் இருக்குமா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட உங்களுக்கு?
இருக்காது.
ஏன் கடவுள்கிட்ட மட்டும் எதுக்கு பயப்படுறீங்க? ஐயோ சிவான கோயிலெல்லாம் பார்த்தா கூட்டமான, ஐயோ கடவுள் அன்பாருங்க கடவுள்கிட்ட. உள்ள திருநூறு இட்டுட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் அன்பாருங்க. ஒவ்வொரு திருநூறு இட்டுட்டு கோயில் உள்ள வரவங்க ஒவ்வொருத்தர் சிவனடியார். ஒவ்வொருத்தர் கோயிலுக்குள்ள திருநூறு வராங்க சிவனடியார்.
பகவானை நீங்கள் அன்பாக நேசித்து பாருங்க. சிவபெருமான் வேறு கொடுக்குற கடவுள் இந்த உலகத்திலே இல்லைங்க. அது நிறைய பேருக்கு புரியல. அது ஆக்சுவலாக
இல்லை, நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா பொதுவாக எல்லார் மனதில் இருக்கிற ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து அழிவுக்கான ஒரு கடவுள் அப்படிங்கிறதான் இருக்கும்.
ஐயோ, ஆக்குவாய் அழிப்பார் இருந்துருவாய் தான் அவர். அவர் ஆக்குவாய் அழிப்பார் இருந்துருவாய். அவர் வந்து எல்லாத்தையுமே செய்கிறார். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சுருக்காரு அவர். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து கலியுகத்தை வந்து பெருமாள் தான் அவரோட போர்ட்ஃபோலியோ கடவுள் ஆக்சுவலாக எல்லாம். பட் ஆனால் சிவபெருமானுக்கு மட்டும்தான் இறப்பும் பிறப்பும் இல்லாத ஒரே ஒரு தலைவன் வந்து சிவபெருமான் மட்டும்தான், முருகபெருமான். நம்ம வந்து சொல்லிட்டே போகலாம் சிவபெருமான். நம்ம சிவபெருமான் அழிக்கிறதுக்கெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. பொய்ங்க அது, மாயங்க. ஏங்க இது இன்னொன்று சொல்கிறேங்க கேட்டிங்களா, இந்த ஜடம், இது வந்து ஜடங்க, இது வந்து தோல், இது வந்து உயிர் கிடையாது. இதுதான் நம்மளுக்கு எல்லாம் ஆசா பாசமாக இருக்கும். சோப் போடணும், சென்ட்டு போடணும், மேக்கப் பண்ண எல்லாமே. ஆனால் அந்த உயிர் விட்டு போகும்போது இது எங்கெங்கே போகுது? சாம்பல் ஆகிடுது, இல்லை புதைச்சிடுறாங்க. இது எதுவுமே பயன்படாது. ஆனால் அந்த உயிர் இருக்குதுங்களா, அந்த ஆத்மா, இது வந்து எப்பவுமே சுற்றிட்டே தான் இருக்கும். அது சிவபெருமான் தான் அங்கே முடிவு பண்ணுவார், உனக்கு இன்னொரு ஜென்மத்தை கொடுக்கணுமா இல்லை முக்தியை கொடுக்கணுமான்றது. இந்த மகா சிவராத்திரியோட பெரிய அதிசயமே. ஆனால் மகா சிவராத்திரிக்கு வந்து நீ வந்து தொடர்ந்து விரதங்கள் இருந்து அவர் நீ ஆட்கொண்டு, அவர் வந்து உன்னை ஆட்கொண்டுட்டாரான்னு வச்சுங்களேன். இப்போது உங்கள் அப்பா நீங்களும் ரோட்டில் போயிட்டுருக்கிறீங்க, உங்கள் அப்பா உங்கள் கையை பிடிச்சா சேஃப்டியா, நீங்கள் உங்கள் அப்பா கையை பிடிச்சா சேஃப்டியா?
ம். அப்பா என் கையை பிடிச்ச
அப்போ நம்மளை யார் பிடிக்கணும்? சிவபெருமான் எப்பவுமே நம்மளை பிடிச்சிட்டு இருக்கணும். நம்மளால சிவபெருமானை பிடிக்க முடியாது. அவர் பிடிச்சா தப்பாக போக மாட்டோம். டக்குன்னு ஒரு கார் வருது, அப்பா கை பிடிச்சா பிடிச்சி இழுத்துருவாரு. அதே தாங்க சிவபெருமான். அவன் காலில் போயிட்டு கண்ணீர் மல்கி விழு, கண்ணீர் மல்கி விழு, அப்பா நான் என்ன பிறவி பாவம் செய்துன்னு தெரியல, நீ தான் எல்லாமே பாரு, கண்டிப்பாக செய்வாருங்க. அற்புதங்கள் பண்ணிருக்கிறாங்க என் வாழ்க்கையில. நான் அற்புதங்கள் பார்த்துருக்கிறேங்க, அற்புதங்களும் பார்த்துருக்கிறேன், நிறைய அற்புதங்களும் பார்த்துருக்கேன் என் வாழ்க்கையில்.
நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க.
சிவபிரம்மனை பற்றி ஒவ்வொரு நாளும் உணர்ந்துட்டுருக்கிறேன். இன்றைக்கும் அவரை தான் வணங்குவேன். இந்த ஒவ்வொரு நிமிஷமும் என் வாயில சிவாய நம இல்லை ஆறுமுகம் அருளும் அனுதினமும் ஏறுமுகமே முருகபெருமான் வடபழனி முருகர் இருக்கிறார். போயிட்டு பாருங்க, அட கண் கலங்க வச்சிருவார், கேளுங்க கொடுப்பாருங்க. நிறைய பேர் கோயிலுக்கு, அதாவது கோயிலுக்கு வர்றாங்க மக்கள். எனக்கு என்ன ஒரே ஒரு வேதனைனா, நான் நல்லவன்றதில் நான் சொல்லலை, எனக்குள்ளேயும் மாயா இருக்குது. மாய இல்லாத மனிதனே கிடையாதுங்க. மாய வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கையே, மாய வாழ்க்கை தான். மாய இல்லாத மனிதனே கிடையாது இந்த உலகத்தில். சும்மா நான் மாயில நான் அதிகமாக ஆசைப்பட போனால் அது பொய், அது பொய். எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு. எனக்கு ஒரு பதவி ஆசை உண்டு இல்லை இருக்கலாம், இல்லை நான் ஒரு பெரிய ட்ரெயினர் ஆகணும், இல்லை ஒரு பெரிய அரசியல்வாதி ஆகணும், இல்லை நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு அந்த காரணம். ஆசை இல்லாத மனிதரே கிடையாது, மாயை தான். ஆனால் அன்பாக போய்ட்டு கடவுள் விட்டு போயிட்டு வேண்டுங்க. மற்றவங்க தொந்தரவு பண்ணாத கடவுளை கும்பிடுங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கோவிலில் போயிட்டு முருகா ஆறுமுகா சிவபெருமானே எம்பெருமானே என்னால் போய் முடிஞ்சிச்சிங்க, அது பார்த்துக்குவாங்க.
இது நிறைய பேர் அங்கே போய் சண்டை போடுவாங்க, ஐயோ எனக்கு திருநூறு விடணும், எனக்கு அதை விடணும், இது ஏன் மக்கள் இப்படி இருக்கிறாங்க?
ஏன்னா அவங்க ஒன்று பண்ணுறாங்கனாலே அதுக்கு உடனடியாக ஒரு பலன் வந்து எதிர்பார்க்கும்.
ஏன்
இப்பயும் நிறைய பேருக்கு சிவராத்திரி ஓகே இதை நாங்கள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா என்ன பலன், இதனால் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருக்கு.
கண்டிப்பாக நம்மளோட கர்மாக்கள், நம்மளோட வினைகள் மொத்தமே போயிடுங்க. நம்ம வினைகள், கர்மாக்கள், நம்மளோட உடல் வியாதி ஆகட்டும், வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளாகட்டும், உங்களுக்கு என்னென்ன தொல்லைகள் எதுவும் கர்மாக்கள் தாங்க மெயின். நம்ம கர்மாக்கள் தாங்க மெயின். நம்ம கர்மா, நம்ம வினை, பிறப்பு பயனாற்று, உங்களுக்கு பிறப்பே கிடையாது. நீ மகாசிவராத்திரின்றது வந்து ஒரு முக்கியமான காரணம். சிவபெருமான் மகாசிவராத்திரி ஏன் கண் விழிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, சிவபெருமான் எந்த நேரத்துலையும் வந்து நம்மளை ஆட்கொள்வான்றது ஒரு ஐதீகம் உண்டு, ஒரு வரலாறு. சிவபெருமான் எப்போ இருந்தாலும் வந்துட்டு எல்லாருமே அரவணைச்சுக்குவான், அதனால நம்ம தூங்கிடக்கூடாதுன்றது தான் maha shivaratri. புரியுதுங்களா? அதனால நீ தூங்கிடு, நீ உறங்கிடக்கூடாது. சிவாயனம் மட்டும் அவர் பேரை உச்சத்தில் இருந்த வாடா செல்லங்களா, வாங்கடா கண்மணிகளாண்டு எல்லாருமே அரவணைச்சு போயிட்டே இருப்பார். கைலாசத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டார். ஹாப்பியாக இருக்கலாம், முக்தியாக இருந்துச்சு.
ஸோ இதுதான் வந்து சிவராத்திரி அன்னைக்கு முடிச்சிருக்கணும்.
மகா சிவராத்திரியான பலனே வந்து பிறப்புன்றதே நமக்கு இனிமேட்டு இருக்காது. பிறப்பு பயன் வந்து மோட்சத்துக்கு போயிடும். இன்னொன்று என்ன, சிவபெருமான் maha shivaratri இரவு எந்த நேரத்துலையும் அன்னைக்கு வரலாம், அவர் ஆனந்தத்தில் இருப்பார். திடீர்னு நம்மளை ஆட்கொள்ளும் போது நம்ம அவரோட ஞாபகத்தில் இருக்கணும்ல, அப்போ அவர் நம்மளை பார்ப்பார். நீங்கள் அவரை மறந்துட்டு இருந்தால் அவர் எப்படி உங்களை பார்ப்பார்?
ஓகே சார், இப்போது அப்படி இருக்கும்போது இதை எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வந்து நிறைய மக்களுக்கு வந்து இருக்குது.
அதாவதுங்க ரெண்டு விஷயங்க. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் விரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ம்.
சிவபெருமான் வந்துட்டு எப்படின்னா, தான் புள்ள உங்கள் அப்பா வந்துட்டு நீ பட்டினியாக இருந்தால் பிடிக்குமா உங்கள் அப்பாவுக்கு?
பிடிக்காது.
அதே தாங்க சிவபெருமான். நிறைய பேருக்கு தெரியாது. ஐயோ சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, பால் குடிக்காது, தப்புங்க. அது என்னை பொறுத்த வரைக்குங்க பெரிய பெரிய மகான்கள்லாம் என்னென்னு சொல்லிடுறேன். நான் ஒன்றுமே, நான் ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான். நான் வந்து திருவாரூர் ஆதீனத்தில் வந்து மாணவனாக இருந்தேன். நான் படிச்சுட்டு இருந்தேன், நான் சைவ சித்தாந்தத்தை படிச்சுட்டு இருந்தேன். என்னோடய நண்பர்கள் தான் எனக்கு தேவாரத்தை அறிமுகப்படுத்தினாங்க. தேவார பாடல்கள் படிப்பேன், கோயில்களுக்கு போவேன். சிவபெருமானை கும்பிடா நாளே இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். அவன் தான் எல்லாமே எனக்கு. தூக்கத்தோட எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு வேதனை, நாளைக்கு காலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா ஆறுமுகம் ஒரு மனுதனமே ஏறுமுகமே முருகா என்ன போதும், முடிஞ்சிச்சு. காலையில் ஒன்றுமே இருக்காது, பிரச்சனை பவுடர் ஆகிடுவார், தூசு ஆகிடுவாருங்க. ஏன் நான் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஹெட் ரிசோர்ஸ் பிளானிங். ஆக்சுவலாக அப்போ வந்து எனக்கு வந்து காது வந்து இது ஒரு அற்புதம் நடந்தது.
ம்.
அதெல்லாம் நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சேன். காது வந்து எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. வடபழனி சீனிவாச வர்மா தான் டாக்டர். வடபழனி சீனிவாச வர்மா வேங்கீஸ்வர் கோயில் ரோட்டில் இருக்கிறார்.
ம்.
ஏன்டி டாக்டர் போய் செக் பண்ண, இல்லை ரெடி, என் பேர் வந்து ரமேஷ் பாபு அலியாஸ் ரமேஷ் ரெட்டி, சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு. சரி சார், நெக்ஸ்ட் வீக்கில் சர்ஜரி பண்ணுவேன். கான்ஃபரன்ஸ்லாம் நடக்கும், பஸ்ஸு வரும் காதில். கான்ஃபரன்ஸ்லாம் இருப்பேன் நான், மீட்டிங்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், காட்டன் வச்சு வச்சு வச்சு.
ம்.
அப்போ வந்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர், அப்போ நான் சிவபெருமானை வணங்குறேன், மருந்தீஸ்வரர் கோயில் போயிட்டு வரேன் வந்து போய்ட்டு மருந்தீஸ்வரர் கோயிலில் போய்ட்டு அவரை போயிட்டு பார்த்துட்டு வரேங்க. வந்துட்டு ரூமில் வீட்டில் வந்து படுக்கிறேன். நைட்டு ஒரு 3 மணி 4 மணி அளவு இருக்கும். ஒரு பெரிய சிவலிங்கம். இது எத்தனை பேர் நம்புறாங்க நம்மளன்னா தெரியுது, உண்மையாக வாழ்க்கை நடந்தது. டாக்டர் சாட்சி போயிட்டு கேட்டுக்கலாம் டாக்டர். பெரிய சிவலிங்கம், ஒரு பெரிய ஒரு தாடி வச்சுட்டு அவர் மடியில் படுக்க வச்சு என் காதை க்ளீன் பண்ணுறாருங்க.
நான் 4 மணிக்கு முன்னாடி யாரோ காது க்ளீன் பண்ணுறேன், காதை தொட்டு பாரு, இன்னும் ஒன்றுமே இல்லை காதில். மருத்துவர்கிட்ட போய்ட்டு கேட்பாங்க, சர்ஜரியே தேவையில்லைன்றாரு. இது என்னங்க இது? இந்த கலியுகத்தில் நடந்த ஒரு உண்மைங்க. எப்படி பாம்பன் சாமிகளுக்கு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு சர்ஜரி நடந்து வேல் இருந்ததோ, பாம்பன் சாமிகள் கதை தெரியுமா உங்களுக்கு?
இல்லைங்க,
பாம்பன் சாமிகள் தெரியாதா?
இல்லை கேள்விப்பட்டது.
முருகன் அடிமைங்க, அவர் தாங்க இந்த கலியுகத்தின் கடவுளுங்க அவர் பாம்பன் சாமிகள்.
ம் ம்
திருவான்மூரில் தான் அவரோட ஜீவசமாதி இருக்குது. பாம்பன் சாமி பாம்பன் சமாதியில் வந்து நடந்து போயிட்டே இருப்பார். ஆக்சுவலி போகும்போது பாரிஸில் அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுது, அடிபட்டு ராயப்பேட் ஆகிடுது. அப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அவர் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. இது இன்றைக்கி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் 3 ஸ்டாரில் இருக்கும்.
ம்.
போன எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் அவருக்கு வந்து சர்ஜரி ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, ஆப்ரேஷன். டாக்டர் நம்ம எங்கே அவர் நடந்து போகிறாரு, சர்ஜரிக்காக போகிறாங்க டாக்டர்ஸ் எல்லாம். இவர் பிக்கப் பண்ணி நடந்து போகிறார். என் அப்போ முருகன் வந்து எல்லாம் பார்த்துட்டாம்மா. எக்ஸ்ரே எடுத்தா இல்லை வேலு இருக்குது உள்ள. என்ன அற்புதம் பாருங்க.
காலுக்குள்ளே வேல்.
கால் காலில் கால் அடிபட்டுச்சுல அந்த எலும்பு, வேல் வேலுங்க ரிஜிஸ்டர்ல என்ட்ரிங்க.
ம்
எவ்வளோ பெரிய அற்புதங்க முருகபெருமான் எம்பெருமான். ஏன் முருகன் சிவன் பிள்ளையார்லாம் ஒன்று தாங்க எல்லாமே. சிவபெருமானோட இன்னொரு உருவம் தான் முருகபெருமான். முருகன் வந்து அழகு, அன்பு எல்லாமே பயங்கரம். வந்துட்டு சத்து சம்மாரமூர்த்தி என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்லலாம். நம்மளுக்கு மெடிசன் இங்கேயே இருக்குங்க. திருச்செந்தூர் கோயில் எடுத்துங்க, குருஸ்தலம் திருச்செந்தூர் கோயில். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை திருச்செந்தூர் முருகர்கிட்ட போயிட்டு அப்படியே கையெடுத்து முருகான்ட்டு வேண்டிட்டு வாங்க. உங்கள் லைஃபே எப்படி இருக்குன்னு மட்டும் மனசா இன்னொருத்தர் சொன்னான்னு மட்டும் போகவே முடியாது. முருகர் கோயில் திருச்செந்தூர் முருகர்லாம் அவராக கூப்பிட்டா மட்டும்தான் போக முடியும். சிவன் அவன்தால் வணங்கி தான், அவன் அருள் மட்டும் கொடுத்தா மட்டும் தான் நம்மளால் வந்து வணங்க முடியுமே கட்டி. அவன் கூப்பிடா சிவபெருமான் கோயில் உள்ள காலோடு எடுத்து வைக்க முடியாது. அவன் அருளாலே அவன்தால் வணங்கி, அவன் அருளாலே அவன்தால் வணங்கி. அதே மாதிரி பாடியிருப்பார் சுந்தரர் கூட பாடியிருப்பார், மாயத்தை காட்டுறவர் அதை மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்த போது சுந்தரர் ஒரு பதியத்தை சொல்லியிருப்பார். எதுக்கு இது சொல்லியிருப்பாருன்னா, சுந்தரர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு அவரோட கண்ணெல்லாம் போயிடும். அப்போது ஒரு கண் வந்து அவருக்கு வந்து காஞ்சிபுரத்தில் கொடுப்பார், இன்னொரு கண் வந்துட்டு திருவாரூரில் தான் அவர் ஒரு கண் கொடுப்பார் சிவபெருமான். அப்போ பாட்டு பாடுறான்னு போதை பார்ப்போம். என்ன பாடுவாரான்னா, நீ என்னை வதச்செத்துட்ட, மாயத்தையும் காமிச்சிட்ட, என் கண்ணு முடியும் எல்லாத்தையும், ஆனால் நீ நல்லா இருப்பான்னு சிவபெருமான். எப்படி வாழ்த்துறா இருப்பாங்க கடவுளை, எவ்வளோ அன்பா.
ம்
அப்போ யார் வாழ்த்துவாங்க? நீ உங்கள் அப்பாக்கே நீ துரோகம் பண்ணா, இல்லை உங்கள் அப்பா வந்துடணும், அப்பா நீ நல்லா இருப்பா நண்பா. இதுதான் பேசிக் லாஜிக். அன்பு தான் அன்பு. நம்ம வந்து கடவுளை வந்து எந்த அளவுக்கு அன்பாக வணங்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பெரிய பெரிய நிகழ்வுகள்லாம் பார்க்கலாம். சிவபெருமான் வந்து ஒரு அற்புத மனிதர், அற்புத கடவுள், மனிதர் இல்லை, அது உணர்வுங்க. அது வந்து ஒரு அனுபவ பொருள். இப்போ ஒரு ஏசி போட்டால் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம்.
சில்லுன்னு ஹாட்டில் இருக்கும். அதுதான் சிவபெருமான். பா நடந்துட்டு இருக்கோம் பஸ் ஸ்டாண்டில், பஸ்ஸு வரலப்பா, என்னடா டக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு வந்து, ஏய் வாப்பா காரில் போகலாமா, அப்பா அந்த காரில் போகிற ஒரு ஃபீல், அதாங்க சிவபெருமான். பயங்கர பசியில் இருக்கிறீங்க, பயங்கர பசி, என்னடா அது சாப்பாடே கிடையாது, ஒரு அருமையான ஒரு சாப்பாடு கிடைக்குதுங்க. அந்த அருமையான ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது அந்த உணர்வு தெரியும், வா அதுதாங்க சிவபெருமான் அனுபவ பொருளுங்க. இது வந்து இதுதாங்க மெயின் லாஜிக் பேசிக் எத்திக்ஸ் எங்கள் சிவபெருமான், இதுதாங்க சிவபெருமான்.
சார், அப்படி இருக்கும்போது சிவராத்திரி அன்னைக்கு இன்னும் சில சம்பவங்கள்லாம் நடக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மயான கொள்ளை அப்படிங்கிறதெல்லாம் இருக்காங்களா, அது எந்த மாதிரியான ஒரு
அதாவதுங்க மயான கொள்ளையை பற்றி உண்மையாக வந்துட்டு எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து தெரியாத விஷயம் நம்ம தெரிஞ்சுன்னு சொல்லக்கூடாது ஆக்சுவலாகவே. அது வந்து என்னென்னா சுடுகாட்டில் வந்து சிவபெருமான் வந்து எல்லாத்தையும் செய்வான், எல்லா தொழிலும் பண்ணுறாரு அவர். ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய். அதனால சிவபெருமானை செலுத்துகிற ஒரு இதுவாக அவர் தானே அந்த சுடுகாட்டை வந்து காப்பாற்றுறவர், சுடுகாட்டில் எல்லாரையும் வந்து இது பண்ணுறவருனால அங்கே வந்து எல்லாருமே வந்து கடவுளுக்கோ முன்னோர்கள் எல்லாம் இறந்துடுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த அமாவாசை அன்னைக்கு படைக்கிறது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே அங்கே வந்து கொண்டாடுவாங்க.
ம்.
ஆக்சுவலாக அந்த ஒரு என்ன சொல்லுவோம், அவங்களோட ஆனந்தத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த மயான கொள்ளை, இந்த மயானத்தில் வந்து கொள்ளை அடிக்கிறது தான் மயான கொள்ளை தான். அந்த அந்த ஆனந்தத்தை வெளிப்படுத்துறது தான் மயான கொள்ளையாக ஒரு பூஜை மாதிரி நடத்துகிறாங்க எல்லா இடத்துலையுமே. அதை ஆக்சுவலாக
அதுக்கும் சிவராத்திரிக்கு ஏதாவது ஒரு கனெக்ட் இருக்கு?
அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. மகா சிவராத்திரிக்கும் மயான கொள்ளைக்கு இல்லைங்க தான் அமாவாசை. அது மயான கொள்ளைக்கு அடுத்த நாள் அமாவாசை, அமாவாசை தான் பண்ணுறாங்க சிவராத்திரிக்கு. அதுக்கும் உண்மை எனக்கு தெரியாது, தெரியாத நான் வந்து தெரிஞ்சவன்னு சொல்லக்கூடாது. சிவபெருமானை பற்றி கேளுங்க, எவ்வளோ நேரம் வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். தேவாரத்தை பற்றி கேளுங்க சொல்லிகிட்டே இருப்பேன். உண்மையாக மயான கொள்ளையை பற்றி எனக்கு தெரியாது. மயான கொள்ளையை பற்றி ஒரு விஷயம் மட்டும் தெரியும்.
ம்.
சிவபெருமான் வந்து கபாலமூர்த்தி என்றும் சுடுகாட்டில் மயானத்தில் சுற்றிட்டு இருப்பார். அவர் செய்கிற நன்றி கடனாக இருக்கலாம், அவர் செய்கிற பூஜைகளாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
சார், இப்போது சிவராத்திரியை கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னா இப்படி தான் ஃபாலோ பண்ணி முடியும். ஏன்னா ஒரு சில பேர் கோயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், போக முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். வீட்டில் இருந்தும் பண்ணலாமா?
வீட்டில் உட்காந்துட்டு சிவாய நமன்ற மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு இருந்தால் போதும், ஜபம் பண்ணிட்டு இருந்தால் மட்டும் போதும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. நிறைய பேர் இப்போ நாங்களாம் என்ன பண்ணோம்னா தேவாரம் பாடல்கள் பாடிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ தேவார பாடல்கள் தெரியாது, சிவபுராணம் தெரியாது, அதெல்லாம் அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சிவாய நமன்ற சொன்னால் மட்டும் போதும், அது மட்டும் போதும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த காலையில் 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கு அபிஷேகம் முடியும். 6 கால அபிஷேகம். அப்போ முடிச்சிட்டிங்கன்னா அந்த 6 மணிக்கு ஆனந்தமாக சிவபெருமானை போய்ட்டு ஒரு கோயிலில் தரிசனம் பண்ணாலும் பண்ணலன்னாலும், வீட்டில் படம் இருந்தாலும் சரி, வீட்டில் சிவலிங்கம் இருந்தாலும் சரி, வீட்டில் சிவலிங்கத்தோட ஒரு ஆர்த்தி காமிச்சிட்டு சுவாமிக்கு ஒரு சின்ன நெய்வேத்தியத்தை வச்சுட்டு, சிவபெருமானே தென்னாட்டுடைய சிவனே போட்டு என் நாட்டவருக்கு இறைவா போட்டு காவாய கணத்திலே போட்டு கையில மலையானே போட்டு போட்டுட்டு
எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு.
என்ன அவரை பற்றி நான் மறுபடியும் சொல்றேங்களேன், நல்லபடியாக என்னங்க அவர் பார்த்துக்குவாருங்க. நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க. We are only doll. இன்றைக்கி நீங்களும் நான் உட்காந்து பேசுறேன்னா நான் இன்னைக்கு இங்கே வந்ததே வந்து விஷயமா வந்து வேறு. இனி நான் இதை பற்றி பேசணும்னாலே எனக்கு தெரியாது, நான் வந்ததே வந்து வேறு ஆக்சுவலி. ஆனால் பகவான் பாருங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை சோமவாரம், புதன்கிழமை சிவராத்திரி, என்னை எதையும் பேச வைக்கிறான்னு எனக்கே தெரியல. இது வந்து எனக்கு ஒரு எதிர்பாராத ஒரு நேர்காணல் தான் உங்கள்கிட்ட. நான் நினச்சிட்டு வரல, எதுவுமே இல்லை. ஆனால் அவன் டிசைட் பண்ணுவான், அவன் தான் முடிவு பண்ணுவான். சிவபெருமான், நீ நான் எந்த காரில் போகணும், நான் எங்கே சாப்பிடணும், நான் எப்படி இருக்கணும் அதெல்லாம் நீ முடிவு பண்ணலாம் வேஸ்ட்டுங்க. நம்ம முடிவு பண்ணலாம் வேஸ்ட் ஹோட்டலாக. நீ அவர் வழியில் விட்டுட்டான்னா உன்னை அழகாக காப்பாற்றி சூப்பராக வச்சுட்டு இருப்பான். நீ உனக்குன்ட்டு ஒரு புத்தியை யூஸ் பண்ணான்னு வச்சு அந்த புத்தியை நம்ம தோற்று தான் போவோம். என்ன போது நிறைய தோல்விகள், நிறைய பிரச்சனைகள் தான். நிறைய பேர் நினைப்போம், நான் வந்து சிவனை கும்பிட்றேன், எனக்கு பணம் வரல, அவன் மட்டும் பணக்காரனாக இருக்கான். பணக்காரனா அவன்கிட்ட போயிட்டு பாரு, அவன்கிட்ட எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாரு. அவனுக்கு பிறப்புன்னு உனக்கு பிறப்பு கிடையாது. உனக்கு பிறப்பாக வேணும் மறுபடியும். எதுக்கு பிறப்பு வேணும்? என்ன பண்ண போகிற பிறந்து? இந்த உயிருக்கு தான் இது உண்டு, இந்த ஜடத்துக்கு ஏதாவது நம்ம 1000 வருஷமாக வாழ போகிறோம். அதிகபட்சம் நல்ல ஒரு காயாக்கல் பண்ணலாம், சர்வ சித்தரமாக தவங்கம் பண்ணால் ஒரு 100 ஆண்டு காலம், இல்லை ஒரு 125 வருஷம், அதிகபட்சம் 150 வருஷம் தான் வாழும். அதே சிவன் கிட்ட போயிட்டு இருக்கு நிம்மதியாக ஜம்முன்னு சாமி கிட்ட போயிட்டு இருக்கு. பா பிறவா மனம் வேண்டும்பா, பிறவா பிறவே வேண்டாம், பிறப்பே வேண்டாம்ப்பா சிவபெருமானே என் அப்பனே, அவங்ககிட்ட போய் சண்டை. அதை விட என்ன மாயங்க இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மாய, எல்லாமே மாய மாய மாய.
கண்டிப்பாக சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல விஷயங்களை வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா.